வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. இதோ எங்கள் வாகனத்தில் உங்களுக்கு தேவையான தரமான பெரிய வெங்காயம், உரிக்க தோதான பெரிய வெங்காயம், நல்ல உருட்டு பெரிய வெங்காயம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு தரோம். ஆமாங்கா, எங்கேயும் கிடைக்காத விலை 2 கிலோ 100 ரூபாய். ரொம்ப குறைஞ்ச விலைங்கா. 2 கிலோ 100 ரூபாய்க்கு தரோம். உங்கள் இல்லம் தேடி விற்பனை செய்யறோம்க்கா. 2 கிலோ 100 ரூபாய். ஒரு முறை வந்து பாருங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. பாருங்கக்கா, வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. இதோ எங்கள் வாகனத்தில் உங்களுக்கு தேவையான தரமான பெரிய வெங்காயம், உரிக்க தோதான பெரிய வெங்காயம், நல்ல உருட்டு பெரிய வெங்காயம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு தரோம். ஆமாங்கா, எங்கேயும் கிடைக்காத விலை 2 கிலோ 100 ரூபாய். ரொம்ப குறைஞ்ச விலைங்கா. 2 கிலோ 100 ரூபாய்க்கு தரோம். உங்கள் இல்லம் தேடி விற்பனை செய்யறோம்க்கா. 2 கிலோ 100 ரூபாய். ஒரு முறை வந்து பாருங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. பாருங்கக்கா, வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. இதோ எங்கள் வாகனத்தில் உங்களுக்கு தேவையான தரமான பெரிய வெங்காயம், உரிக்க தோதான பெரிய வெங்காயம், நல்ல உருட்டு பெரிய வெங்காயம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு தரோம். ஆமாங்கா, எங்கேயும் கிடைக்காத விலை 2 கிலோ 100 ரூபாய். ரொம்ப குறைஞ்ச விலைங்கா. 2 கிலோ 100 ரூபாய்க்கு தரோம். உங்கள் இல்லம் தேடி விற்பனை செய்யறோம்க்கா. 2 கிலோ 100 ரூபாய். ஒரு முறை வந்து பாருங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. பாருங்கக்கா, வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க.